Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna வீட்டு சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான ரேஷன் புழுங்கல் அரிசியை வச்சு கிள்ளு வடகம் தான் பார்க்க போகிறோம். இந்த கிள்ளு வடகம் ரொம்ப சூப்பராக இருக்கும். குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். மழை நேரத்தில், காய்கறி இல்லாத நேரத்துல எல்லாம் இந்த கிள்ளு வடை நமக்கு ரொம்பவே கை கொடுக்கும். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
அரிசி வடகம் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி சேர்க்குறேன். இது ரேஷனில் வாங்குகிற அரிசி தான். நல்லா அலசிட்டு அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரிசியை அலசிட்டு அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கலாம். அரிசி நல்லா ஊறி வந்துட்டு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஆப்பத்துக்கு அரைக்கிற மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து ஒரு டம்ளர் தான் ஊற வச்சுருக்கேன், அதனால தான் மிக்சியில் சேர்த்து அரைக்கிறேன். நிறைய செய்கிற மாதிரி இருந்தால் கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் அஞ்சு போல் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா விழுத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஊற வச்சுருந்த அரிசியை மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன். அந்த ஊற வச்ச தண்ணியோடையே தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் புளிப்பு சுவையோடு இருந்தால் தான் வடகம் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும்போது ஆப்பத்துக்கு அரைக்கிற மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். மிக்சியில் மாற்றிட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம கூழ் காய்ச்சிடலாம்.
வடகம் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருந்தேன், ரேஷன் அரிசி. ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி அளந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லா சூடாகி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் வடகத்துக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஊற வச்சு மிக்சியில் சேர்த்து அரைச்ச புழுங்கல் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். கையை எடுத்தோமா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கையை எடுத்துக்கிட்டே அப்படியே கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். புழுங்கல் அரிசி சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். கலர் தான் கொஞ்சம் மாறி இருக்குமே ஒழிய டேஸ்ட்டில் வந்து எந்த குறையுமே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும் ரேஷன் அரிசியில் நம்ம வடகம் செய்யும்போது. பாதி அளவு நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. இதில் மிக்சியில் சேர்த்து அரைச்ச சீரகம், பச்சை மிளகாய் விழுது சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கட்டி பெருங்காயத்தை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் தான் நல்லா மணமாக இருக்கும். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுறலாம். நிறையா செய்கிறதுக்கு பயமாக இருந்ததுன்னா முதல்ல கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். பயப்படாமல் செய்யலாம், ரொம்ப சூப்பராக வரும். இரும்பு கரண்டியை நம்ம பயன்படுத்தும் போது கரண்டியில் வந்து சூடு வர ஆரம்பிக்கும். அதனால் வடவத்துக்கு நம்ம ரெடி பண்ணும்போது முடிஞ்ச அளவு மரக்கரண்டியை பயன்படுத்துறது தான் நல்லது. மாவு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். எங்கே பார்த்தாலும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு வந்தாலே நம்மளோட மாவு வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சு.
கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கிட்டு இப்படி நம்ம தொட்டு பார்க்கும்போது நம்ம கையில் மாவு ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம்.
அரிசி கிள்ளு வடை நல்லா ஆறி வந்துட்டு அதுக்கப்புறமா மாடிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ரெண்டு ஈர வேஷ்டியை விரிச்சிட்டு சுற்றிலும் கல் வச்சுருக்கேன் பறக்காமல் இருக்கிறதுக்காக. நம்ம ரெடி பண்ண இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி அங்கங்கே வைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து சீரகம் பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்து செஞ்சுருக்கேன். இதில் வந்து ஒரு சிலர்லாம் வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் நறுக்கி போட்டு பகோடா மாதிரி செய்வாங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அதே மாதிரி செய்யுங்க. இந்த மாதிரி பரவலாக எல்லா பக்கமுமே நான் வந்து மாவை கிள்ளி வச்சுட்டேன். மாவு வந்து ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு நல்லா காஞ்சி வரணும். நல்லா மொறு மொறுப்பாக காஞ்சி வந்தால் தான் நம்ம எண்ணெயில் போடும்போது நல்லா மொறு மொறுப்பாக பொரிஞ்சு வரும். அரிசி கிள்ளு வத்தல் இந்த அளவுக்கு நல்லா காஞ்சி வரணும். எவ்வளோ சத்தம் வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சலசலன்னு சத்தம் வரணும். நல்லா காஞ்சி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதை நான் பொரிச்சு காட்டுறேன்.
கிள்ளு வடம் பொரிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துருந்தேன். எண்ணெய் சூடாய் வந்துட்டு இதில் நம்ம கிள்ளு வடம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும். அப்படியே பொரிக்க பொரிக்க காலியாகிடும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, மொறுமொறுப்பான அரிசி கிள்ளு வடம் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான கிள்ளு வடத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.